தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது பல மாவட்டங்கள், அதாவது கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் இந்த கடுமையான வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே பதிவாகியிருக்கு. இதில் குறிப்பாக நமக்கு ஈரோடு, சேலம், நாமக்கல் இது போன்ற பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகியுள்ளது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கெங்கெல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும், அதே போல் எப்பொழுது மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பிப்ரவரி மாத இறுதியில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், அதாவது பிப்ரவரி மாத இறுதியில தான் இந்த மழை வந்து சற்று தீவிரமடையும். குறிப்பாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மாத இறுதியில் ஒரு சில இடங்களில் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இது போன்ற பகுதிகள் மற்றும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை என பரவலாக பெரும்பாலும் மிதமான மழையும், கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கும். அப்போ மற்ற மாவட்டங்களில் நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். சில இடங்களில் மாத இறுதியில் லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. டெல்டாவில் வந்து மிதமான மழைக்கு வாய்ப்பு. அதாவது இந்த லேசான மழைக்கும் மிதமான மழைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது லேசான மழை பொழிவுகள். மிதமான மழை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அப்படியாக நமக்கு இந்த டெல்டா மாவட்டங்களில் பிப்ரவரி மாத இறுதியில் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள். இந்த வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகிய பிறகுதான் இந்த கடும் வெயில் அப்படிங்கிறது நமக்கு அதிகரிக்க தொடங்கும். பிப்ரவரி மாத இறுதியில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். அதைத் தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பாருங்க. எங்கெல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதற்கட்டமாக நமக்கு உள் மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்த பிறகுதான் கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் படிப்படியாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.